வாரத்தோட வீக்லி Task என்னடா அமைப்போதுன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு டேய் அந்த ஒரு ஆறாவது சீசன் பார்க்கும்போது எப்படா இருந்துச்சு, அந்த Bigg boss அல்டிமேட் பார்க்கும்போது எப்படா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா அந்த ஒரு ரெண்டு சீசன்ல மட்டும் தான் வந்துட்டு இந்த ஒரு Task கொண்டு வந்திருந்தாங்க. வேற மாதிரி டிஆர்பி ஏறிச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த ஒரு வாரம் வந்துட்டு டிஆர்பி எகிரு எகிரு எகிருன்னு எகிரிச்சு. ஆனா மேபி வந்துட்டு இந்த ஒரு வாரம் வந்துட்டு பயங்கரமா இந்த Bigg boss சீசன் எயிட்டுக்கு எகிருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த ஒரு சீசன் சிக்ஸா இருக்கட்டும், அதுக்கப்புறம் பிபி அல்டிமேட்டா இருக்கட்டும், அந்த ரெண்டு இதுவுமே பயங்கரமா வந்துட்டு வெடிச்சிச்சு இந்த ஒரு Task. இந்த வாரம் என்ன Task வீக்லி டாஸ்க்னு பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல ஒரு இருபது பேர் தான் வீடியோ பாக்குறாங்க. அந்த ஒரு இருபது பேர் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் அப்படியே வந்துட்டு எனக்கு ஒரே டிசர்வ் ஆகுற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. என்ன பாத்தீங்கன்னா நம்ம என்னடா வியூஸே போல அப்படிங்கிற மாதிரி இவ்வளவு கஷ்டப்பட்டு எடுத்து வியூஸ் போல அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப டவுன் ஆகிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா எனக்கு இன்னும் மோட்டிவேட்டடா இருக்கும்னு நான் நம்புறேன். ப்ளீஸ் அதை மட்டும் பண்ணிங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு ஏஞ்சல் டீமான் Task. இந்த Task பேரை கேட்டாலே சும்மா அதிருது இல்ல அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த ஒரு ஏஞ்சல் ஒரு டீமன் அந்த ஒரு Task நடக்குது. இப்போ வந்துட்டு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம லைவ்ல பாத்தீங்கன்னா என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு எல்லாத்தையுமே first number, second number, third number அந்த மாதிரி வந்துட்டு சூஸ் பண்ணோம். இவங்க நல்லவங்க, இவங்க ரொம்ப பாசமானவங்க, இவங்க ரொம்ப எப்ப பாரு எரிஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த ஒரு கேட்டகரியில வந்து நீங்க யார் ஃபர்ஸ்ட் பிளேஸ் கொடுக்குறீங்க, செகண்ட் பிளேஸ் கொடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அதை சூஸ் பண்ணும். சூஸ் பண்ணும்போது பாத்தீங்கன்னா வந்துட்டு கிட்டத்தட்ட வந்துட்டு அதுல கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் அதிலே ஓட்டிட்டாங்க. பயங்கர சண்டை, நடுவுல எல்லாம் பயங்கரமான சண்டை இருந்துச்சு. நெக்ஸ்ட் இப்போ வந்துட்டு அந்த ஒரு ரிசல்ட் வந்திருக்கு. ஏஞ்சல்ஸ் யாருன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்ம ஏஞ்சல்ஸ்க்குன்னு அந்த ஒரு கிரீடெல்லாம் கொடுக்குறாங்க, ஓகேங்களா. அதை கொடுத்தோன்னே நான் கண்டுபிடிச்சிட்டேன் இந்த வாரம் இன்னும். ஆனா அவங்க வந்துட்டு பிக் பாஸ்ல வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணல. நம்மளுக்கு வந்து ஒரு லீக்ஸ் படி இந்த வாரம் வந்துட்டு ஏஞ்சல் அண்ட் டிமான் அந்த ஒரு Task தான். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா வந்துட்டு இப்ப அந்த ஒரு கிரீட் அணிஞ்சோடனே வந்துட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டேன், சேர்றா டாஸ்க்டா இருக்குடா. அந்த மாதிரி இந்த வாரம் வந்து பொம்மை Task எப்படி எவ்வளவுக்கு எவ்வளவு வந்துட்டு தரமா போச்சோ அவ்வளவுக்கு எவ்வளவு தரமா இந்த ஏஞ்சல் டீமன் Task போகும் அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுது. இந்த இதுல வந்துட்டு ஏஞ்சல்ஸ்ல யாரு இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா Ranjith, Anshitha, Sathya, Anandhi, Vishal and Pavithra, Ryan, Jeffry, இவங்க எட்டு பேர் வந்துட்டு ஏஞ்சல்ஸ்ல இருக்காங்க. டீமன்ல யார் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு அருண், Deepak, சௌந்தர்யா, ராணவ், Tharshika, மஞ்சரி, SACHANA, முத்து, இவங்க எல்லாருமே வந்துட்டு டீமன்ஸ்ல இருக்காங்க. பார்க்கும்போது பயர் உண்டுடா இங்கிட்டு இருக்கவங்க கொஞ்சம் ஒரு பெஸ்டா இருக்க மாதிரியே எனக்கு தோணுது. இங்கிட்டு வாய் பேச்சுல வந்துட்டு ரொம்ப பெஸ்டா இருக்க மாதிரி தோணுது டீமன்ஸ்ல. ஏஞ்சல்ஸ்ல பாத்தீங்கன்னா வந்துட்டு ஆஹ் கூலான ஆள் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம Ranjith, Anshitha, Sathya, Anandhi and Vijay Vishal கொஞ்சம் வெளியில பேசுவாப்ல, Pavithra, ரயன் உள்ளதான் பேசுவாப்ல, ஜெஃப்ரி கொஞ்சம் வெளியில பேசுவாப்ல. இந்த மாதிரி ஆள் தான் இருக்காங்க, ஓகேங்களா. ஏஞ்சல்ஸ்ல வந்து இந்த மாதிரி ஆள் தான் இருக்காங்க. மேபி அங்கிட்ட ஒரு பிரச்சனை வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு Pavithra வா இருந்தாலும் சரி எல்லாம் பின்னாடி தான் பேசுது, ஆனந்தியா இருந்தாலும் பின்னாடி தான் பேசுது. அது ரெண்டுக்குமே நம்ம பேர் கொடுத்துருக்கோம், ஊர்க்கிழவின்னு பேர் கொடுத்துருக்கோம். அதனால வந்துட்டு அவங்க பின்னாடி தான் பேசுவாங்க. அதனால தான் அந்த பேர் அவங்களுக்கு வந்திருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு ரஞ்சிதா ஒரு எப்படா எப்பப்பா ரஞ்சித் பேசுவாரு அப்படிங்கிற மாதிரி வந்து மக்கள் ரொம்ப நேரமா அதை அப்படியே பாத்துக்கிட்டு இருக்காங்க. எப்படா அவர் பேசுவாரு, ஏய் பேசுங்க உம் ம் ம் அந்த ஒரு இந்த டயலாக் வரும், நம்ம வடிவேல் ம் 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 அப்படின்னு சொல்லி சொல்லி அவர் வெளில அனுப்பிச்சிருவாங்க. கூடிய சீக்கிரம் கண்டிப்பா இந்த வாரம் வந்துட்டு அவர் போறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. Anshitha வந்துட்டு அது எப்ப எப்ப பேசணும் எப்ப எப்படி பேசணும் யாருக்குமே கணிக்க முடியல. ஏதாச்சும் ஒண்ணுன்னா அந்த ஒரு லிஸ்ட் எடுக்கும் போது கூட மஞ்சரிக்கு அதுக்கு செம ஃபைட்டு, எதுக்குடா சண்டை போட்டுக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. மேபி வந்துட்டு அது போக போக பாத்தீங்கன்னா வந்துட்டு இன்னும் மஞ்சரிக்கும் அண்ட் நம்ம அன்சிதாக்கும் பயங்கர ஒரு மோட்டிவேட்டடா போகும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் இதுல வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு டீமன்ஸ்ல தான் கொஞ்சம் வாய்ப்பேச்சுகள் அதிகமா இருக்கு. ஏஞ்சல்ஸ்ல வந்து வாய்ப்பேச்சுகள் ரொம்ப குறைவாக இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். பார்க்கலாம் என்னதான் நடக்குது அப்படிங்கிறது. இந்த வாரம் ஏதோ ஒரு கண்டென்ட் வரப்போகுதுடா அப்படிங்கிற மாதிரி எனக்கு பார்த்தோன்னே கன்ஃபார்மா தெரிஞ்சிருச்சு. அண்ட் இந்த வாரம் கொஞ்சம் நல்லா போகும், லைவ் பார்க்கும்போது எனக்கு தூக்கம் வராது அப்படிங்கறத நான் எதிர்பார்க்கிறேன். அண்ட் இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Creative live, bye.